முஸ்லிம் பிரதேசங்களில் தீவிரவாதிகளுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது. அதனை நாங்கள் உறுதிப்பட கூற முடியும், அவருடைய பேச்சுக்கள் மூலம் கூற முடியும் என்று 2019ஆம் ஆண்டு மே 2ஆம் தேதி நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இப்போது இருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை tamilarasu கட்சியின் பதில் பொதுச் செயலாளருமாக இருக்கக்கூடிய MA Sumanthiran அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே இவ்வாறு கூறுகின்றார். அவர் என்ன கூறுகிறார் என்பதை நாங்கள் இப்போது பார்ப்போம்.
இந்த தற்கொலை குண்டு தாக்குதல் ஓடு ஈடுபட்டவர்கள் மிகவும் முக்கியமாக காத்தான்குடியைச் சேர்ந்தவர்கள். காத்தான்குடி அரசியல் தலைவர்களிலே ஹிஸ்புல்லா மிகவும் முக்கியமானவர். முன்னைய நாட்களிலே முஸ்லீம் தீவிரவாத கருத்துக்களை வெளிப்படையாகவே சொல்லியிருந்தவர். ஆகையினாலே தீவிரவாத குழுக்கள் காத்தான்குடியிலே உருவாவதற்கும் அவருக்கும் நிச்சயமாக சம்பந்தம் இருந்திருக்க வேண்டும். அந்த பின்னணி ஆராயப்பட வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும்.
அதே போன்று ஹிஸ்புல்லா மீது இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. நேஷனல் தௌஃபீக் ஜமாத் அமைப்புக்கும் mlam ஹிஸ்புல்லாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, இவர் அவர்களோடு எப்படி நெருங்கி பழகினார் என்று அன்றைய நாடாளுமன்றத்திலே 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே MA Sumanthiran அவர்கள் ஒரு வினாவினை எழுப்புகின்றார். அதனை இவ்வாறு நீங்கள் பாருங்கள்.
There are many serious questions that are being asked about the governor and his connections to National Thowheed Jamaat. அவருக்கும் நேஷனல் தௌஃபீக் ஜமாத்துக்கும் உள்ள தொடர்பு சம்பந்தமாக மிக முக்கியமான கேள்விகள் எழும்பியிருக்கின்றன.
இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் ஹிஸ்புல்லா மீது முன்வைக்கப்படுகின்ற போது இன்று முஸ்லீம் பகுதியில் ஊர்காவல் படை என்கின்ற பெயரில் ஆயுதங்களை வழங்கியது வேறு யாருமல்ல, mlam Hizbullah. Zahran விவகாரத்தில் சஹரானோடு தொடர்புகளை பேணினார். முஸ்லிம் தீவிரவாதிகளுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் உள்ள தொடர்பு பற்றி ஏன் இன்னும் கவனம் செலுத்தப்படாமல் இருக்கின்றது என்று அன்றைய 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நாடாளுமன்ற அமர்வில் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் ஒரு வினா எழுப்பியிருந்தார். அது இன்னும் வலுக்கின்றது. அவர் என்ன கூறுகின்றார் என்பதை இப்போது பாருங்கள்.
அங்கு அமைப்பு இருப்பது அந்த ஆளுநருக்கு, கிழக்கு மாகாண ஆளுநருக்கும் தெரிந்திருக்கின்றது. அவர்கள் தீவிரமாக செயற்பட்டதையும் அவர் அறிந்திருக்கின்றார். ஆனால் அவர் ஏன் முன்பு தெரியப்படுத்தவில்லை? அவர் அரசாங்கத்தில் பல பதவிகளில் இருந்தவர்.
இவ்வாறான குற்றச்சாட்டுகள் ஹிஸ்புல்லா மீது முன்வைக்கப்படுகின்றது. பெட்டி கெம்பஸ், அதாவது baticaloa கெம்பஸ் என்பதனை உருவாக்கினார், நிதி மூலங்களை தவறான வழியில் இலங்கைக்குள் எடுத்து வந்தார், அதில் ஒரு முஸ்லீம் தீவிரவாத கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது என்றெல்லாம் கூறப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புபட்டது, சஹரானோடு தொடர்புகளை பேணினார் என்று கூறப்பட்டது. சஹரானுக்கும் அவருக்கும் இடையில் இருந்த பல புகைப்படங்கள் வெளியாயின. ஆனால் இந்த அரசு அவர் மீது எந்த ஒரு விசாரணையும் ஆரம்பிக்கவில்லை.